ஹாய், இந்த வீடியோவில் வந்து ஃபில் குரூப்பை பற்றி பார்க்க போகிறோம். இந்த குரூப்பில் வந்து டேட்டாஸை வந்து எப்படி குயிக்காக எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபில் பேட்டர்ன்ஸ் எப்படி பண்ணுறது, டேட்டாஸை வந்து ஆட்டோமேட்டிக்காக சீரீஸ் எப்படி ஃபில் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்து ஃபில் டேபு கூட வந்து என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். நான் வந்து இங்கே ஒரு வாட்டி கிளிக் பண்ணுறேன். இங்கே பார்த்தாக்கா டவுன், ரைட், லெஃப்ட், அப் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து பேசிக்காக டேட்டா வந்து டூப்ளிகேட் பண்ணும். இங்கே இருக்கிற சீரீஸ் வந்து சீரீஸில் என்ட்ரி பண்ணதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இங்கே வந்து நெக்ஸ்ட் இருக்குது ஜஸ்டிஃபை, அப்புறம் வந்து ஃப்ளாஷ் ஃபில் லாஸ்ட்ல இருக்குது. இப்போ வந்து எனக்கு உங்கள் டேட்ஸ்ன்னு இருக்குல்ல, இந்த சேம் டேட்டா வந்து பக்கத்தில் வேணும். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம்னா ஃபில் அப் போயிட்டு ரைட்டுன்னு கொடுத்தா ரைட் வந்து ஃபில் ஆகும். கீபோர்டில் பண்ணுறதா இருந்தாக்கா நான் வந்து செல் கிட்ட கிளிக் பண்ணிவிட்டு Ctrl+R press பண்ணால் டேட்டா வந்து ரைட்டுக்கு போகும். கீழே வேணாக்கா Ctrl+D press பண்ணால் கீழே வரும். நான் வந்து இதை டிலீட் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நான் வந்து இங்கே வந்து சேல்ஸ் வந்து எனக்கு கீழே வந்து ரிப்பீட் ஆகணும். அதுக்கு வந்து Ctrl+D press பண்ணுறேன். அதே மாதிரி வந்து இங்கே கூட நான் ஃபில் பண்ணிக்கிறேன். இப்போது பார்த்தா ஃபில்லுக்குள்ளே வந்து டவுன், ரைட்டு, அப், லெஃப்ட் இது வந்து நம்ம கவர் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் இருக்கிற ஆப்ஷன் வந்து சீரீஸ். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எனக்கு வந்து இந்த இங்கே இருக்கிற நம்பர் வந்து ரிப்பீட் ஆகணும். அதாவது இங்கே வந்து 1 2ன்னு இருக்கு இல்லையா, இங்கே வந்து இங்கே ஃபுல்லாக ரிப்பீட் ஆகணும். அப் டு 22 ரிப்பீட் பண்ணதுக்கு வந்து என்ன பண்ணோன்னா ஃபஸ்ட்டு வந்து காலமை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு வந்து ஃபில்லுக்குள்ளே போயிட்டு சீரீஸ்ன்னு கிளிக் பண்ணால் இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். நான் வந்து இங்கே சூஸ் பண்ணிக்கிற ஆப்ஷன் க்ளீனாக பாருங்கள். இங்கே வந்து காலம் இருக்குது, இங்கே வந்து லீனியர் செலக்டாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ஸ்டெப் வேல்யூ வந்து 1ன்னு இருக்குது. இப்படி இருந்தால் மாத்திரம் தான் வந்து வேல்யூஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நான் ஓகே ப்ரெஸ் பண்ணுறேன். எனக்கு வந்து டேட் ஃபில் பண்ணுறதா இருந்தாக்கா அதே மாதிரி நான் செலக்ட் பண்ணிக்கின்னு நான் வந்து ஃபில்லுக்குள்ளே போயிட்டு சீரீஸை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காகவே அந்த ஆப்ஷன் வந்து டேட் சூஸ் பண்ணியிருக்கு. ப்ரீவியஸாக வந்து லீனியர் சூஸ் பண்ணிருந்துச்சு, இங்கே வந்து டேட் சூஸ் ஆயிருக்கு. டேட் சூஸ் பண்ணிட்டு டே ஃபில்லாக இருக்குது. இது வந்து நான் ஜஸ்ட் இங்கே ஓகே ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். இங்கே பார்த்தாக்கா டேட் எல்லாமே ஃபில்லாக இருக்குது. சப்போஸ் எனக்கு வந்து மந்த் மாத்திரம் ஃபில் ஆகணும், இல்லைனாக்கா இயர் மாத்திரம் ஃபில் ஆகணும்னாக்கா அதே மாதிரி ஆப்ஷன் சூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். நான் வந்து டேட்டு கிட்ட கிளிக் பண்ணிட்டு Ctrl+R ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணுறேன். தென் இந்த டேட்டா பக்கத்தில் வந்துருச்சு. Ctrl+R press பண்ணிட்டு அந்த டேட்டா வந்து ஃபார்வர்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் நான் வந்து இந்த டேட்டாவை எல்லாமே செலக்ட் பண்ணிட்டு ஃபில்ல போயிட்டு சீரீஸ் கொடுத்தா இங்கே வந்து டேட் வந்து டேன்னு இருக்கலாம். டே வேணா நான் வந்து மந்த்துக்கு சேஞ்ச் பண்ணிட்டு ஓகே ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தாக்கா மந்த்ஸ் எல்லாமே ஃபில் ஆயிடுச்சு. டே அப்புறம் வந்து இயர் வந்து சேமாக இருக்குது. இங்கே இருக்கிற டேட்ஸை வந்து ஜஸ்ட் இயர் மாத்திரம் சேஞ்ச் பண்ணணுமா இருந்துச்சுன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ஃபில்ல போயிட்டு சீரீஸ் கிளிக் பண்ணிவிட்டு நான் வந்து இந்த வாட்டி இயரை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தா இயருக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. எனக்கு வந்து இதே டேட்டா வந்து இங்கே ஃபுல் காலமை ரிப்பீட் ஆகணும். நான் வந்து ஃபஸ்ட்டு 4 செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஆரோ மார்க் ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிவிட்டு நான் ட்ராக் பண்ணி இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து டேட் ஃபில் பண்ணுறது அந்த அளவு ஃபஸ்ட்டு நான் வந்து 2 செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ராக் பண்ணி போனாக்கா எங்கள் டேட் ஃபில் ஆகும். இதுக்குமே அதே மாதிரி தான் அப்ளை ஆகும்.
சீரீஸு கூட சேம். போதும். நான் வந்து இங்கே இருக்கிற டேட்டா வந்து ஜஸ்ட் ரிப்பீட் பண்ணிக்கிறேன். கண்ட்ரோல் டி ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். இங்கே இருக்கிற டேட்டா கூட நான் கண்ட்ரோல் டி ப்ரெஸ் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் இருக்கிற ஆப்ஷன் அதுன்னு பார்க்கலாம். இங்கே வந்து ஃபில்ல போனால் நெக்ஸ்ட் இருக்கிற ஆப்ஷன் வந்து ஜஸ்டிஃபை. இது வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே வந்து இங்கே டேட்டா இருக்குது. Excel is a powerful tool for data analysis and automation இருக்கு இல்லையா? நான் வந்து இப்போ என்ன பண்ண போறேன்னா இதை வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இப்போ வந்து பார்த்தாக்கா இங்கே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து பாதி இங்கே இருக்குது. Tool for data and analysis and automation வந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. அதாவது பக்கத்து பக்கத்து செல்ஸில் இருக்குது. Tools for data and analysis வந்து நெக்ஸ்ட் செல்ல இருக்கு. நான் வந்து இந்த செல்லை செலக்ட் பண்ணிட்டு ஃபில்ல போயிட்டு ஜஸ்டிஃபை கிளிக் பண்றேன். பண்ணால் இந்த மாதிரி the text will extend below selected ரேஞ்சுன்னு இருக்கு. நான் வந்து ஓகே ப்ரெஸ் பண்ணா என்ன ஆகும்னா டேட்டா வந்து கீழே ஃபில் ஆயிரும். ஸோ இந்த ஜஸ்டிஃபை யூஸ் பண்ணும்போது ஒரு விஷயம் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். என்னதுன்னா கீழே வந்து ஏதாவது டேட்டா ஏதாவது இருந்தால் அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணிடும். பண்ணும்போது டேட்டா எதுவுமே கீழே இல்லாமல் செலக்ட் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம், அவ்வளோதான். எனக்கு வந்து இங்கே டேட்டா இருக்குது, பட் ஸ்டில் எனக்கு இது ஒரு செல்லு கூட வரலன்னா நம்ம வந்து ரேப் டெக்ஸ்ட்டை யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். ரேப் டெக்ஸ்ட் வந்து ஒரு வாட்டி கிளிக் பண்ணால் இந்த மாதிரி ஃபில் ஆயிரும். பட் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் வந்து பக்கத்தில் வந்து இந்த மாதிரி ஸ்பேசஸ் வரும். இல்லைனாக்கா நம்ம வந்து ஜஸ்டிஃபை யூஸ் பண்ணலாம். ஜஸ்டிஃபைல இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, அதுவும் பார்த்துடலாம். என்கிட்ட வந்து செல் வந்து ரொம்ப சின்னதாக இருந்துச்சுனாக்கா இந்த சுச்சுவேஷனில் வந்து நான் வந்து ஃபில்ல போயிட்டு ஜஸ்டிஃபை ஆப்ஷனை கிளிக் பண்ணால் அதே மாதிரி ஆப்ஷன் கேட்கும், the text will be extended below ரேஞ்சுன்னு இருக்குன்னு ஓகே ப்ரெஸ் பண்ண என்ன ஆகும்னா டேட்டா வந்து கீழே ஃபில் ஆகும்போது வந்து நிறைய ஸ்பேஸ் எடுத்துக்கும், அதாவது நிறைய ரோஸ் எடுத்துக்கும். நம்ம கிளிக் பண்ணலாம். இங்கே பார்த்தா இந்த மாதிரி ஃபில் ஆச்சு. ஸோ பேசிக்காக வந்து ஜஸ்டிஃபை எப்படி ஒர்க் ஆகும்னாக்கா கீழே இருக்கிற டேட்டா வந்து டிலைட் பண்ணிட்டு அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணும், எந்த சைஸில் வேணும்னு ஃபர்ஸ்ட் டிசைட் பண்ணிட்டு அப்போதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஜஸ்டிஃபை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் இருக்கிற ஆப்ஷன் வந்து ஃபிளாஷ் ஃபில். இது வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எனக்கு இதை வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு வந்து நான் ஒரு எக்ஸ்ட்ரா 2 காலம்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். கீபோர்ட் ஷார்ட்கட்டில் காலம்ஸ் ஆட் பண்ணதுக்கு வந்து கிளிக் பண்ணிட்டு கண்ட்ரோல் ஷிஃப்ட் ப்ளஸ் ப்ளஸ் பண்ணிக்கலாம். காலம் வந்து ஆட் ஆயிரும். இப்போ வந்து என்கிட்ட வந்து இங்கே என்ன இருக்குன்னா Aarav sales, Vivan sales, Aditya sales இருக்கு. எனக்கு வந்து இதை வந்து ஆரவ் அப்புறம் வந்து சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் ரெண்டுமே ஒன்றா மர்ஜ் பண்ணணும். ஐஃபனை போட்டு பண்ணோம். ஸோ நான் வந்து என்ன பண்ண போறேன், நான் இங்கே வந்து டைப் பண்ணிக்க போகிறேன். இங்கே வந்து க்ளீனாக வந்து நோட் பண்ணுங்க. நான் வந்து ஹைஃபன் போட்டிருக்கேன். சப்போஸ் நான் ஹைஃபன் இல்லாமல் வந்து வேறு ஏதாவது போட்டால் அந்த இன்ஃபர்மேஷன் தான் யூஸ் பண்ணி வந்து ஃப்ளாஷ் ஃபில் வந்து ஒர்க் ஆகும். நான் வந்து இங்கே ஹைஃபன் போட்டுட்டு சேல்ஸ்ன்னு போட்டுட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணுறேன். சேம் இன்ஃபர்மேஷன் வந்து ஃபுல்லாக ரிப்பீட் ஆகணும். நான் வந்து காலமை சூஸ் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இ ப்ரெஸ் பண்ணுறேன். பண்ணாக்கா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபில் ஆயிரும். அதே நான் வந்து மெனுவில் பண்ணுறதா இருந்தால் காலமை செலக்ட் பண்ணிவிட்டு ஃபில்லுக்குள்ளே போயிட்டு ஒரு வாட்டி கிளிக் பண்ணிவிட்டு ஃப்ளாஷ் ஃபில்லுன்னு கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆயிரும். வந்து ஆறாவது சேல்ஸ்ன்னு போட்டு இருக்கிற சென்டரில் வந்து ஐஃபன் இருக்குது. எனக்கு வந்து ஐஃபன் வேணாம், அதுக்கு பதிலாக வந்து ஸ்பேஸ் வேணும். அப்போ வந்து சேம் என்ட்ரி பண்ணலாம். நம்ம வந்து ஆரோ போட்டு ஸ்பேஸ் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து சேல்ஸ்ன்னு டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிவிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணுறேன். பண்ணிவிட்டு வந்து நான் டேட்டா வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நம்ம வந்து கண்ட்ரோலில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இ ப்ரெஸ் பண்ணால் ஹைஃபனை வந்து ரீப்ளேஸ் பண்ணி ஸ்பேஸாக மாற்றி கொடுத்துச்சு. கண்ட்ரோல் இ யூஸ் பண்ணி ஆட்டோ ஃபில் சீரீஸை யூஸ் பண்ணி வந்து நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணலாம். இது வந்து ஜஸ்ட் ஒரு சாம்பிள், அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து டூப்ளிகேட் டேட்டா வந்து எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்த்தோம். அது கூடவே சீரீஸ், அப்புறம் ஜஸ்டிஃபை, அப்புறம் வந்து Flash Fill கூட எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நெக்ஸ்ட் ஆப்ஷன் என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.